ஸ்ரீ குருபியோ நமகா. ஓம் ஸ்ரீ பிரம்மனே நமகா. ஓம் ஸ்ரீ சந்திராய நமகா. கடவுளின் அருளால் இன்றும் என்றும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான பதிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு குறிக்கோள் இருக்கும். எல்லாருமே வந்து நம்ம வெற்றியை நோக்கியே ஓடிக்கிட்டே இருப்போம். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே அதுல வெற்றிங்கிறது நமக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். வெற்றியை எதிர்பார்த்து தான் எல்லாரும் ஓடுவாங்க. அப்ப அந்த வெற்றியை நம்ம எதிர்பார்த்து ஓடுற ஒவ்வொருத்தருக்குமே வணங்க வேண்டிய தெய்வம், கைப்பிடிச்சுக்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொன்னா ஒரு அம்பாள் இருக்காங்க. அவங்கள நீங்க கை பிடிச்சிங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து வெற்றி மட்டுமே நிச்சயமா கிடைக்கும். தோல்விங்கிற எந்த ஒரு வேலையிலுமே தோல்விங்கிற ஒரு நிகழ்வுங்கிறது உங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காது. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வாராகி அம்பாள் தான். அந்த அம்மாவை நீங்க வழிபடும் போது ரொம்ப எளிமையா வழிபடலாம். நம்ம ரொம்ப இப்போ வந்து தெய்வங்களை வழிபடுறத வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா கொண்டு போய் தான் அவங்கள வழிபடுறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம அவளை வந்து எப்படி சூட்சுமமான ஒவ்வொரு தெய்வங்களுக்குமே ஒரு சூட்சுமங்கள் இருக்கு. அந்த சூட்சுமமான முறையில நீங்க தெய்வங்களை வழிபடும் போது உங்களுக்கு வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு பலன் கிடைக்கும். அந்த சூட்சுமங்களை தான் நம்ம வந்து சேனல்ல நிறைய சூட்சுமங்கள், ஒவ்வொரு தெய்வங்களுக்கு உண்டான சூட்சுமங்களை பத்தியே நம்ம நிறைய பேச போறோம். நிறைய தெய்வங்களை பத்தி பார்க்க போறோம். அந்த தெய்வங்களை எப்படி நீங்க உங்க வாழ்க்கையில சூட்சுமங்களை பயன்படுத்தி ரொம்ப எளிமையா நீங்க தெய்வத்தை வணங்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட சேனலோட கான்செப்ட். இப்ப வாராகி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லார் வீட்லயும் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, பஞ்சமிக்கு ஒரு சிலை வச்சு அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி நிறைய ப்ரொசீஜர். அதுல வந்து எல்லார் வீட்லயும் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நிறைய பேர் வீட்டுல அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க, ஒரு சண்டை சச்சரவு அந்த ஒரு இதுவோடவே பண்ணுவீங்க. ஆனா நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகள் வந்து எளிமையா இருக்கும், யாருக்குமே எந்த ஒரு சங்கடமே இல்லாம தெளிவான, ஆனா ரிசல்ட் பாத்தீங்கன்னா பக்காவா ரிசல்ட் வந்து 100% உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு ரிசல்ட்டா இருக்கும். நீங்க வேணுனது வேணுன மாத்திரத்திலே கிடைக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டா இருக்கும். எப்படி நீங்க வழிபடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே வேணாங்க. பஞ்சமி நாள்ல நீங்க கோவிலுக்கு போக முடிஞ்சா கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போக முடியலையா ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் மட்டும் போட்டுக்கோங்க, ஒரு திரி போட்டுக்கோங்க, அம்பாள் பேரை சொல்லி அந்த தீபத்தை ஏத்துங்க. உங்களுக்கு என்ன பாட்டு தெரிஞ்சா படிங்க, இல்லைன்னா வாராகியே போற்றி வாராகியே போற்றி 108 முறை அந்த அகல் விளக்குல புஷ்பத்தால நீங்க வந்து அர்ச்சனை பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும்.
இந்த மாதிரி எளிமையான வழிபாடு தான். நீங்க பெருசா நீங்க உடம்ப அழட்டிக்கவே தேவையில்லை. இதுக்கு எவ்வளவு ஒரு அரை மணி நேரம் இருந்தா போதாதா? அரை மணி நேரத்துல உங்களுக்கு அந்த வாராகி அம்பாள் வழிபாடுங்கிறது ஒரு சிறப்பா முடிஞ்சிடாதா? இதெல்லாம் வந்து ஒரு எளிமையான வழிபாடு. எல்லாருமே வந்து வாழ்க்கையில வெற்றிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கியே ஓடிக்கிட்டே இருப்போம். நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அதுல வெற்றி நமக்கு கண்டிப்பா கிடைக்கணும்னு அதை எதிர்பார்த்து ஓடுவோம். அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வாராகி அம்பாள். அந்த வாராகி அம்பாளை வந்து நீங்க கை பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி மட்டும்தான். தோல்விங்கிற ஒரு விஷயம் வந்து அங்க அம்பாள் கிட்ட கிடையவே கிடையாது. வெற்றி மட்டுமே சாத்தியப்படக்கூடிய ஒரு தெய்வம், வெற்றி மட்டுமே வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வாராகி அம்பாள் தான். வாராகி அம்பாளை வந்து நீங்க வந்து எளிமையான முறையில நம்ம தெய்வத்தை வாராகி அம்பாளை வந்து எளிமையாவே நம்ம வழிபாடு செஞ்சிடலாம். அம்பாள் வந்து எப்படி எப்படியோ வந்தாங்க அப்படிங்கிற நிறைய ஸ்டோரிஸ் வந்து இருக்கு. ஆனா லலிதாம்பிகை வந்து அசுரர்களை அழிக்கிறதுக்காக போர் புரியுறாங்க. அப்ப வந்து சப்த கன்னிகளையும் ஒவ்வொரு அசுரர்களை அழிக்கிறதுக்காகவே வந்து என்ன பண்றாங்கன்னா சப்த கன்னிகள் ஒவ்வொருத்தரா உருவாக்கிட்டு வரும்போது நம்மளோட அந்த சப்த கன்னிகைகள்ல ஒருத்தரா இருக்கிறவங்க வாராகி. அந்த வாராகி தெய்வத்தை உருவாக்கி ஒரு அசுரரை அழிக்கிறாங்க. இப்படிதான் வாராகி உருவாகுறாங்க. அப்போ அந்த அசுரர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா லலிதாம்பிகையால் உருவெடுக்கிறவங்க தான் வாராகி அம்பாள். லலிதாம்பிகை என்ன பண்றாங்கன்னா ஒரு அசுரர்களை அழிக்கிறதுன்னு முடிவெடுக்கும் போது ஒவ்வொரு தெய்வங்களை உருவாக்குறாங்க. அப்போ அவங்க வந்து சப்த கன்னிகளா வராங்க. அதுல விசுக்ரன் அப்படிங்கிற ஒரு அசுரனை அழிக்கிறதுக்காக வாராகிய உருவெடுக்கிறாங்க. வாராகியா உருவெடுக்கிறாங்க அவங்க. அவங்களோட அந்த அழிவு அந்த எல்லாமே செஞ்சதை வந்து விஷ்ணு சரஸ்வரநாமத்துல வந்து 78வது பாசுரத்துல அவ்வளோ ஒரு அழகா வந்து அவங்கள பத்தி அவங்களோட வீரத்தையும் அவங்களோட கம்பீரத்தையும் அவங்களோட போர் புரிஞ்ச திறமையும் பத்தியுமே அவ்வளோ தெளிவா அவ்வளோ விளக்கமா ஒரு அழகா சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அந்த அந்த தெய்வம் வந்து எதுக்காக அப்படின்னா பக்தர்களுக்கு வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அவங்களுக்கு எதிர்மறையா வரக்கூடிய எண்ணங்கள், எதிர்மறைகள், ஒரு மாதிரி கெட்ட சக்திகள், நெகட்டிவிட்டிஸ் நிறைய இருக்கும்ல, அதெல்லாம் அழிச்சு அவங்களுக்கு ஒரு தெளிவான வாழ்க்கையை கொடுக்கறதுல அதுல வெற்றி படுறதுக்கு உண்டான பெரிய பொறுப்பை வந்து அம்பாள் வந்து ஏத்துக்கிறாங்க.
இதுதான் அவங்க வேலையே. உங்க பக்தர்களை வந்து அப்படியே அரவணைச்சு காத்து அப்படியே ரட்சிக்கிறது தான் அவங்களோட வேலை. இதுதான். அடுத்து பக்தர்கள் வந்து அம்மா கிட்ட வந்து அம்மாவா நினைச்சு அவங்கள வந்து எதிர்க்க நீங்க வந்து குழந்தையா நின்னு எனக்கு இதை கொடுங்க, இதை குடு, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கும்போது அவங்க வந்து அப்படியே மனம் இறங்கி உங்களுக்கு ஒரு வந்து ஒரு சாந்த சொரூபியா உங்களை வந்து ஒரு அம்மாவா அரவணைச்சு அதை வந்து கொண்டு போயிடுவாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து நிக்குது, உங்க முன்னாடி நிற்கும் போது ஒரு அசுரனை அழிக்கக்கூடிய எப்படி ஒரு ஆக்ரோஷமா வந்து நின்னாங்களோ அந்த மாதிரி அவங்க வந்து உங்களோட பிரச்சனைகளை தவிடு பொடியா ஆக்கக்கூடியவங்க. அந்த மாதிரி அம்மா வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ கவசமா நிப்பாங்க. கவசமா உங்களுக்கு வந்து கவசமா நிப்பாங்க. ஈரேழு லோகத்துக்குமே அவங்க வந்து என்னன்னா படை தளபதி. ஈரேழு லோகத்துக்குமே அவங்க வந்து என்னவா நிக்கிறாங்க அப்படின்னா ஒரு படை தளபதியா நிக்கிறாங்க. அவங்களோட வேலையே வந்து இதுதான். ஒரு படைய போருக்கு போகும்போது படை தளபதியா நின்று அங்க வெற்றி வாகை சூடி வரக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அம்மா வாராகி அம்மா தான். வாராகி மாலையில அம்மாவை பத்தி ஒரு ஒரு பாசுரம் வருது. அந்த பாசுரத்துல அம்மாவோட அழகை பத்தியும் அப்படியே வர்ணிச்சிருக்கிறாங்க. அந்த ரெண்டு வரிகள், எழிற்பெரும் சேனை எதிர்வரினும் விலக்க வல்லால் ஒரு மெல்லிய தன் பாதம் விரும்புகவே. அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எத்தனை கோடி பேர் எதிரிகள் வந்தாலுமே அவனோட பக்தனுக்கு அவங்கள எல்லாரையுமே நிர்மூலமாக்கி அவனோட பாதத்துல சரணாகதி அடைச்சு அவனை வெற்றி மட்டுமே சூடக்கூடியவள் அப்படிங்கிறத அம்மாவை பத்தி அவ்வளோ ஒரு அழகான ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து அப்ப என்ன அர்த்தம்னா, வாராகிய வணங்குனா வெற்றி மட்டுமே நிச்சயம், வெற்றி அங்க தோல்விங்கிறதுக்கு இடமே இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அம்மாவை வந்து வர்ணிக்கிறாங்க. எப்படி வர்ணிக்கிறாங்கன்னா, அவங்களோட ஒவ்வொரு அழகையுமே ஒவ்வொரு அங்கத்தையுமே அப்படியே அழகழகழகா வர்ணிச்சு ஒரு பாட்டு. இதுல என்ன அப்படின்னா எதோட எதோட ஒப்பிடுறாங்க அப்படிங்கிறது தான். இரு குழை கோமளம் தான் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர் வைரம் திருநகை முத்து கனிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. இதுல அம்மாவை பத்தி ஓர் நவரத்னங்களாக வந்து அங்க ஜொலிக்க வைக்கிறாங்க. அப்போ நீங்க அப்படியே நீங்க கண்ணுல அப்படியே நான் இதை படிக்கும்போது அப்படியே அம்மா வந்து எப்படி இருந்துச்சுன்னா, நான் அந்த ஒவ்வொரு பாட்டையுமே படிக்கும்போது அப்படியே கண்ணு முன்னாடி வராங்க. கண்ணு முன்னாடினா நீங்க இதை நீங்க பார்க்கும்போது நீங்க மைண்ட்ல அப்படியே அதை வச்சுக்கணும். இந்தந்த ஒவ்வொரு வரிக்கு உண்டான அர்த்தங்களை நான் அப்படியே விளக்கமா சொல்றேன். அதுல வந்து நீங்க அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்துரும். என்ன மாதிரினா, இரு விழிகள் வந்து மாணிக்கமா ஒளிர்தான். மாணிக்கக்கல் வந்து எப்படி ஒரு பிரகாசமான ஒரு ஒளியை கொடுக்குமோ அதே மாதிரி அம்மாவோட பார்வை வந்து அப்படியே வந்து ஜொலிக்குதான். ஏன்னா அந்த பார்வை தானே எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடியது. அந்த பார்வையாலேயே கொண்டுடக்கூடிய ஒரு அழகான தோற்றம். நீங்க அப்படியே மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. இரண்டு பாதங்களும் புஷ்பராகமா. ஏன் பாதம் மட்டும் புஷ்பராக கல்லால போட்டிருக்காங்கன்னா, பக்தர்கள் எல்லாருமே வந்து அம்மால பாதம் தொட்டு வணங்குவாங்க. அப்போ அது வந்து வந்து என்ன மாதிரினா ஒரு கூர்மையானதாவோ ரொம்ப ஒரு கொடூரமா இருக்கிற மாதிரியோ இருக்கக்கூடாது. அதனால புஷ்பராக கல்லா போட்டிருக்காங்க. பாதம் வந்து புஷ்பராகம் போன்று மலர்கிறதாம். அந்த பாதத்தை வணங்கும் போது அந்த மலர் மாதிரி அந்த கல் வந்து மலர்ந்து இருக்குதாம். அதுதான் வந்து இதுல ஒரு அழகான ஒரு இரு விழிகள் வந்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கண்ணுல விழி இருக்குல்ல, அந்த ரெண்டு விழியோட கண்ணு வந்து நீலக்கல், நீலக்கல் போன்று அங்க மிளிருதான் அந்த இரு விழியும். அவள் நகங்கள் வந்து எப்படி இருக்குன்னா வைரம் போன்றதான். ஏன் நகத்தை வைரத்தோட ஒப்பிட்டிருக்காங்கன்னா, வைரக்கல்ல வச்சுதானே கண்ணாடி எல்லாம் கிழிப்பாங்க. அந்த மாதிரி அசுரர்களை அவங்களோட நகத்தால கிழிச்சு கொன்று வெற்றி கொடுக்கணும்ல, அதனால அந்த நகங்களை வந்து வைரக்கல்லோட ஒப்பிடுறாங்க. புன்னகை மட்டும் எப்படி இருக்குன்னா, புன்னகை மட்டும் முத்து போல இருக்குதாம். அப்படியே சிரிச்சா, அம்மா சிரிச்சாங்கன்னா முத்து மாதிரி இருக்குமா. அவ செவ்வாய் மட்டும் வந்து பவழ நிறத்துல இருக்கான். அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த உதடுங்கிறது வந்து அப்படியே ஒரு செவ செவச்சவன் கோவை பழம் மாதிரி செவ்வாய் மட்டும் அந்த மாதிரி இருக்கு. இடை மட்டும், இடை அழகு வந்து பாத்தீங்கன்னா மரகதம், இடை அழகு மரகதம், மரகத பச்சையாளர் இருக்கு. நகை முத்து கனிவாய் பவள சிறந்த வல்லவி மரகத நாணம் திருமேனி மரகத நாணம் திருமேனியும் பச்சை மாணிக்கமும் இப்படிங்கிற ஒரு பாட்டுல அவ்வளோ அவங்களுக்கு வந்து ஒரு அவ்வளோ அழகான விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. அம்மாவோட இரு செவிகளும் எதோட ஒப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மாணிக்க கல்லோட ஒப்பிட்டு இருக்காங்க. மாணிக்க கல் அப்படிங்கிறது ரொம்ப தூரத்துக்கு அந்த வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி அம்மாவோட காது வந்து எதிரிகளோட சத்தத்தை கேட்டு அதை அழிக்கிறதுக்கு உண்டான அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கல்லா காதா இருக்கும் அப்படிங்கிறத அவங்க மாணிக்க கல்லோட ஒப்பிட்டு இருக்காங்க. பாதத்தை வந்து எதோட ஒப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா புஷ்பராக கல்லோட. ஏன்னா எல்லாருமே வந்து அம்மா வந்து பாதம் தொட்டு வணங்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்போ அந்த பாதம் வந்து பக்தர்களோட கைகளோ எதுவுமே எந்த ஒரு இதுவுமே ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக புஷ்பராக கல்லாக அதை வந்து ஒப்பிட்டு இருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கண்ணை எப்படி ஒப்பிட்டு இருக்காங்கன்னா நீல கலர் கண், நீல விழி அழகி அப்படின்னு சொல்லிட்டு நீலக்கல்லோட அந்த கண்ணை வந்து ஒப்பிட்டு இருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நகம். நகத்தை எதோட ஒப்பிட்டிருக்காங்க அப்படின்னா வைரக்கல்லோட ஒப்பிட்டிருக்காங்க. வைரக்கல் ஏன் அதை ஒப்பிட்டிருக்காங்க பாத்தீங்கன்னா நம்ம கண்ணாடியெல்லாம் அறுக்கிறதுக்கு எதை வச்சு அறுப்போம் அப்படின்னா வைரக்கல்லால தான் அறுப்போம். அப்போ எதிரிகளை அவங்க வந்து நகத்தை கொண்டு தும்சம் செய்யக்கூடிய ஒரு சக்தி அந்த வைரக்கல்லுக்கு இருக்கு அப்படிங்கிறத வைரக்கல்லோட ஒப்பிட்டிருக்காங்க. உதடு அப்படிங்கிறத அவங்க வந்து உதடு வந்து கோவை பழ செவப்புல பவழ நிறத்துல இருக்கான். அந்த அழகை அப்படி வர்ணிக்கிறாங்க, பவழ நிறம். அடுத்தது பாத்தீங்கன்னா முத்து, சிரிப்பு மட்டும் முத்து மாதிரி இருக்குமா. பக்தர்கள் வந்து அவங்கள வந்து இது பண்ணும்போது ஆராதிக்கும் போது அவங்க அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட அவ்வளோ ஒரு பூரிப்போட சிரிக்கிறது வந்து முத்துக்கள் உதிர்ற மாதிரி இருக்கான். அடுத்தது உடம்ப வந்து எப்படின்னா நல்ல கட்டு மஸ்தானமான உடம்பு, எதிரிகளை போர் புரிஞ்சு அந்த உடம்பு அப்படி கரெக்டா வச்சிருந்தாதான் மரகத பச்சையோட ஒப்பிடுறாங்க. அந்த மரகத பச்சைங்கிறது அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கானது. அதனால மரகத பச்சையோட அம்மாவை வந்து ஒவ்வொரு ஒரு ரூபத்தையுமே வந்து நவரத்னங்களால வர்ணிச்சிருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க அம்மா வந்து எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத. அதை வந்து வார்த்தையால அவ்வளோ யோசிக்கவே முடியாத விஷயமா இருக்கும். வரைக்கும் வந்து அம்மா உருவான விதம், அம்மாவோட அழகு, இதை பத்தி எல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் அம்மாவை எப்படி எல்லாம் வணங்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஆனா நீங்க வந்து அம்மாவை வணங்குறத வந்து ரொம்ப எளிமையான முறையிலேயே நீங்க வணங்கலாம். நீங்க பெருசா உருவ வழிபாடோ புகைப்பட படம் மூலியமா வச்சுதான் வழிபாடு பண்ணணுமோ, உருவத்தை வச்சுதான் வழிபாடு பண்ணணுமோ அப்படின்னு யோசிக்கவே வேண்டாம். ஏன் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து யாரோ ஒரு வீட்டுக்கு புதுசா ஒரு வீட்டுக்கு போனா நீங்க எப்படி உணர்வீங்க? நீங்க உங்களால கம்ஃபர்டபுளா இருக்க முடியுமா? அதே மாதிரிதான் நம்ம வந்து அவங்கள வந்து வீட்டுல வச்சோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இது இருக்காது. ஏன்னா தெய்வங்களை நம்ம வீட்டுல வச்சு வணங்குறதுங்கிறது அவ்வளோ வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அதனால நீங்க ஜோதி வடிவுல வணங்குங்க, அதுதான் எல்லாருக்குமே சிறப்பு. போகணும் அப்படின்னா கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போயிட்டு நீங்க என்ன வேணா கேளுங்க, மன்றாடுங்க, என்ன வேணா கேளுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அங்க வந்து பூஜைகள் அப்படிங்கிறது கரெக்டா இருக்கும். அதனால நீங்க பஞ்சமி திதிக்கு போறீங்க, பஞ்சமிக்கு வீட்டுல வழிபாடு பண்ண போறீங்க அப்படின்னா ஒண்ணுமே வேணாம். ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் விட்டு தீபம் போடுங்க, வாராகியா நினைச்சு ஏத்துங்க, ஒரு பானகம் கரைச்சி வைங்க. இல்லை அப்படின்னா நீங்க கிழங்கு, உங்களுக்கு என்ன பிரசாதம் முடியுமோ அன்னைக்கே அதை செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு நீங்க வீட்டுல வழிபாடு செஞ்சுட்டு நீங்க கோவிலுக்கு போறது தப்பே கிடையாது. அந்த மாதிரி வழிபாட்டு பாருங்க. இந்த அம்மா வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வெற்றியை கொடுக்குறாங்களா, உங்களோட குறைகளை அவங்க கேட்குறாங்களா அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையா இருக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, ஒரு சிலர்லாம் கூட இருக்கவங்க சொல்லுவாங்க, நான் வந்து வழிபாடு சொன்னேங்க, அம்மா அவனுக்கு எனக்கு வந்து இதை செஞ்சாங்க, இதை பண்ணாங்க, எனக்கு நான் வேண்டினதுனால இது நடந்துச்சு, நான் இதை போய் எங்க அம்மா கிட்ட சொன்னேன், கேட்டேன், கேட்ட மாத்திரத்திலேயே நடந்துருச்சு அப்படின்னா, நானும் தான் இவ்வளவு நாளா வழிபாடு செய்யறேன், ஆனா எனக்கு ஏன் இதெல்லாம் நடக்கவே இல்லை? அதுக்குமே ஒரு இருக்கு, ஒரு பிறப்பு ஜாதகம், யார் யாரெல்லாம் வந்து வாராகி கிட்ட நெருக்கமா போலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு. ஆனா இதுவே நீங்க ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிறப்புலயே வந்து அம்பாள் வந்து அம்பாள் தான். அவங்கள நீங்க வணங்கவே வேணாம்னு நினைச்சாலும் நீங்க அங்கதான் போய் நிற்பீங்க. அந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் கூட இருக்கவங்களோட பாருங்க, ஆயில்ய நட்சத்திரமா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து வாராகி வழிபாட ஒரு எளிமையா வணங்கி எளிமையாவே அவங்க வந்து அவங்க கிட்ட இருந்து பலனை அனுபவிச்சுப்பாங்க. கண்டுபிடிச்சிடலாங்க. ஜாதகத்துல சனி கேது யார் யாருக்கெல்லாம் இருக்கோ, இல்ல திரிகோணத்துல 1, 5, 9 இருக்கு அப்படின்னா நீங்க வந்து வாராகிய வந்து அப்படியே சாதாரணமா கைப்பற்றி போயினே இருக்கலாம். நீங்க சும்மா போய் கேட்டீங்கனாலே அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து வாராகி வழிபாடை எளிமையாவே பண்ணிடலாம்.
ஒரு ஜாதகத்துல வந்து 12ஆம் இடத்துல ராகு இருந்தாலோ, இல்ல சுக்கிரன், புதன், ராகு இதெல்லாம் சேர்ந்து இருந்தாலோ, இவங்க பாவகிரகமா இருந்தாலோ, இல்ல அப்படின்னு சொன்னா இவங்க பிறக்கும் போதே அம்பாளோட அனுகிரகத்தோட தான் பிறந்திருப்பாங்கிறவர் யாருன்னா, ராகுங்கிறவர் மாந்திரிக சக்திகளுக்கெல்லாம் அதிபதியா இருக்கவர். அவர் வந்து 12ஆம் இடத்துல உட்காரும் போது அவர் பிறப்புல அப்படி மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கனாலே அவர் வந்து வாராகியே தேடி வந்துதான் ஆகணும். தேடி வரலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அவர் வாராகிய நாடிதான் வந்தாகணும். அப்படி அதுதான் நீதியா இருக்கும். அது இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. இப்படி எல்லாருக்குமே இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்க எல்லாம் வந்து வாராகிய வழிபடும் போது எளிமையாவே அவங்களுக்கு வந்து பலன் கிடைச்சிரும். ஒரு சிலர்லாம் வந்து கொஞ்சம் போராடி தான் அவங்க கிட்ட இருந்து வாங்க முடியும். அவங்க அன்பை கொடுத்தா மட்டுமே அவங்க கிட்ட இருந்து 100% உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைச்சிரும். இப்படி நீங்க எல்லாருமே வந்து வாராகி வழிபாடு ஒரு முறையா செஞ்சு அம்பாளை வந்து கோவில்ல போய் வழிபாடு செய்யுங்க. நீங்க என்ன கோரிக்கையா இருந்தாலும் சரி கோவில்ல போய் சொல்லுங்க. ஒரு 2 சொட்டு கண்ணீரை விட்டு அவகிட்ட மண்டாடி நிற்கும் போது அதனுடைய பலன் வந்து 100 மடங்கு உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். நீங்க அங்க கோவில் வழிபாடுங்கிறது தான் சிறப்பா இருக்கும். அம்மாவை வந்து நீங்க கோவில்ல வணங்கும் போதுதான் உங்களுக்கு பலன் வந்து நல்லாவே இருக்கும். அதனால நீங்க வந்து எல்லாருமே பஞ்சமி திதி அம்மா வந்து 3 நாள்ல வழிபடலாம். ஒரு மாசத்துல 3 நாட்கள்ல வழிபடலாம். வழிபடுறதுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தேய்பிறை பஞ்சமியில போகணும், பஞ்சமியில போகணும்னு. அப்ப போனீங்கன்னா எல்லா கோவில்லையுமே கூட்டமா தான் இருக்கும். இதுவே நீங்க பௌர்ணமியில போங்க, அஷ்டமியில போங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பா இருக்கும். நீங்க போய் பொறுமையா நின்று எந்த கோவில் போனாலுமே கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கும், யாருக்கும் ரொம்ப தெரியாது. இந்த நாள்லாம் நீங்க போய் வழிபட்டு பாருங்களேன், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். கோவிலுக்கு போனா கொண்டு போகக்கூடிய முக்கியமான பூல 3 பூ இருக்கு. நல்ல நீல கலர்ல சங்குப்பூ, கருந்துளசி, வில்வம். இதை கொண்டு போயிட்டு இதுல எது கிடைச்சாலும் சரி நீங்க எடுத்துன்னு போய் கொடுத்து சாமிக்கு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்கும். வேற எதுவுமே எடுத்துட்டு போகணும்னு அவசியமும் கிடையாது. கொஞ்சம் வில்வம் கிடைச்சா வில்வம், கருந்துளசி கிடைச்சா கருந்துளசி, நீல கலர்ல சங்குப்பூ, இதை கொண்டு போய் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. இப்ப செம்பருத்தியுமே கொடுக்கலாம். செம்பருத்தி பூவுமே கொடுக்கறது வந்து ரொம்ப சிறப்பான பலனும் உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி சூட்சுமமான முறையில எல்லா தெய்வங்களையுமே நம்ம வீட்டுல வழிபாடு செய்யலாம். எப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான், இதை செஞ்சே அவங்கள வந்து நம்ம வசியப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் வந்து விக்கிரக வழிபாடு நீங்க படம் வச்சுதான் வழிபாடு பண்ணணும்ன்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஜோதி வடிவா நீங்க கொண்டு வந்து ஒரு தெய்வத்தை உள்ள ஆவாகனம் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பலன் வந்து நூறு நூறு மடங்கு பலன் வந்து அதிகமா இருக்கும். ஏன்னா பிரபஞ்சத்துல நமக்கு வந்து ஜோதி தீபத்தின் மூலியமா ஒரு தெய்வத்தை நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா அதற்கு உருவ வழிபாடை விட 100 மடங்கு சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல பரிபூரணமா நம்பக்கூடியவங்க நான். பரிபூர்ணமா நம்பி அந்த மாதிரி வழிபாடு தான் என் வீட்டுல இது வரைக்கும் செஞ்சிட்டு இருக்கேன் நானு. அதனால நீங்க எல்லாருமே வந்து அம்பால வந்து இந்த மாதிரி ஒரு முறையில நீங்க வழிபாடு செய்யுங்க. ஏன்னா ஏன் இந்த ஜோதி வடிவா வழிபாடு செய்யுங்கன்னா, நிறைய பேர் வந்து எல்லாருமே வழிபாடு செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. அம்மா வீட்டுல வழிபாடு செய்யணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனா பயப்படுறாங்க. நீங்க பயப்படவே வேணாம். தைரியமா நீங்க வந்து ஜோதி ரூபமா நீங்க வழிபாடு செய்யுங்க. அவங்களோட பரிபூரண ஆசை வந்து உங்களுக்கு கிடைக்கும். பாரம்பரிய முறையில் ஆன்மீகத்தை தொடர ஸ்ரீ மகாலட்சுமி ஆன்மீக யூடியூப் சேனலை நீங்க என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு பெஸ்டான கமெண்ட்ஸ் எல்லாம் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.